அரியலூர் மாவட்டம் ஜெயங்கொண்டம் அண்ணா நகர் பகுதியை சேர்ந்தவர் தான் பாஸ்கர். இவருடைய மனைவிதான் சந்திரா, வயது நாற்பத்தி மூணு. இவர் தன்னுடைய வீட்டையே விடுதியாக மாற்றி வறுமையில் கஷ்டப்படும் பெண்களை மூளைச்சலவை செய்து அவர்களை விபச்சாரத்தில் ஈடுபடுத்தி வருவதாக ஜெயங்கொண்டம் போலீசாருக்கு ரகசிய தகவல் கிடைத்தது. இந்த தகவலின் பேரில் போலீசாரும் சந்திராவின் வீட்டுக்கு அதிரடியாக சோதனைக்கு சென்றனர். அப்போது உடையார்பாளையம், சிதம்பரம், இளையூர் பகுதியை சேர்ந்த மூன்று பெண்கள் அந்த வீட்டில் விபச்சாரத்தில் ஈடுபட்டது தெரியவந்தது. இதையடுத்து சந்திராவை கைது செய்த போலீசார் அந்த மூன்று பெண்களையும் காவல் நிலையத்துக்கு அழைத்து வந்து விசாரணை செய்தனர். அதன் பிறகு இது போன்ற செயல்களில் இனிமேல் ஈடுபடக்கூடாது என எச்சரித்து அவரது குடும்பத்தாருடன் அந்த மூன்று பெண்களையும் அனுப்பி வைத்தனர். மேலும் பெண்களை விபச்சாரத்தில் ஈடுபடுத்திய சந்திரா மீது போலீசார் வழக்கு பதிவு செய்து அவரை கைது செய்து நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி சிறையிலும் அடைத்துள்ளனர். ஏற்கனவே சந்திராவிடம் மேலும் சந்திராவிடமிருந்து மூவாயிரம் ரூபாய் ரொக்க பணம், மது பாட்டில்கள், காண்டம் உள்ளிட்டவைகளையும் போலீசார் பறிமுதல் செய்தனர். மேலும் சந்திரா மீது ஏற்கனவே மூன்று விபச்சார வழக்குகளும் நிலுவையில் உள்ளது. மேலும் போலீசார் விசாரணையில் ஜெயங்கொண்டம் சுற்றுவட்டார பகுதிகளைச் சேர்ந்த பிரபல தொழிலதிபர்கள், அரசியல்வாதிகளுக்கு அவ்வப்போது அவர்கள் கேட்கும் நேரத்தில் அவர்களுடைய இடத்திற்கே சந்திரா புதுசு புதுசாக பெண்களை விருந்தாக்கியுள்ளார் என்பதும் தெரிய வந்தது. மேலும் சந்திராவிற்கு உடந்தையாக இதில் சிலரும் செயல்பட்டு வந்ததும் போலீசாரின் விசாரணையில் தெரிய வந்திருக்கிறது. தற்போது அவர்கள் குறித்து போலீசார் தீவிரமாக விசாரித்து அவர்களை தேடி வருவதாகவும் கூறப்படுகிறது.